யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு 2ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா கந்தசாமி அவர்கள் 8/5/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா தெய்வானைப்பிள்ளை தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரரும், காலம் சென்றவர்களான நாகநாதி ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மங்கையர்க்கரசி அவர்களின் அன்பு கணவரும், சுகந்தினி, சுரேஷ்குமார், ரிஷோகுமார், துஷ்யந்தி, விஜயகுமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காந்திதாசன், சிவானந்தி, கிஷாணி, துவாரகன், ரம்யா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பிரசன்னா, கீர்த்திகா- ஜெனிஸ், கீர்த்தனா- சஜன், அம்ரோஸ், சசிற்றா, அனிகா, அன்சிகா, கிருஷிகா, சமித்தா, விகான் ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும், ஜெய்சன் அவர்களின் பாசமிகு புட்டனும், காலம் சென்றவர்களான செல்லம்மா முத்துத்தம்பி, கனகலிங்கம் மகேஸ்வரி, இராசலட்சுமி முத்தையா, நாகம்மா கணபதிப்பிள்ளை, அன்னலட்சுமி பரமலிங்கம் மற்றும் சொர்ணமணி, காலம் சென்ற காசிலிங்கம், பூபதி அம்மா, காலம் சென்ற தெய்வேந்திரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், மகாலிங்கம் திலகவதி, குமாரசாமி கமலாம்பிகை, காலம் சென்ற சிவகங்கை நவரத்னம் மற்றும் சித்திரவடிவேல், காலம் சென்ற சிவநாமதேவி, பரமசிவம் யோகராணி, வினாசி தம்பி ரஞ்சிதமலர் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் 11/5/2024 சனிக்கிழமை அன்று முற்பகல் 8 மணி முதல் இலக்கம் 37 33வது ஒழுங்கை வெள்ளவத்தையில் அமைந்துள்ள அன்னாரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 8:30 மணி அளவில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து முற்பகல் 11:30 மணி அளவில் பொருளை இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் 9477730817 4 மற்றும் ஒரு இலக்கம் 9477673855 5 மற்றும் ஒரு இலக்கம் 94767439 522.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.